மீனம் ராசி ஜோதிட பிரியர்களே, ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் கேது பகவான் உங்களுக்கு நல்ல அனுகூலமான இடத்திற்கு 26/4/2025 அன்று பயிற்சியாகி 13/11/2026 வரை 1.5 ஆண்டுகள் கேது பகவான் 6ஆம் இடத்துல வாங்கிய கடனெல்லாம் அடைச்சிடலாம். இலங்கை வேந்தன் மறுபடி கடனில் நம்ம வாடினோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தாண்டி, சார் எனக்கும் கடன் அடைக்க முடியும், நானும் இந்த விஷயங்கள்லேருந்து அற்புதமாக மீண்டு வந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு சக்தி நமக்கு. நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையும், நல்ல வருமானம் அமையும். அப்போ கடன்களை அடைச்சிடலாம். அடுத்தால நீங்கள் ஏதாவது ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னா சூப்பராக கடன் கிடைக்கக்கூடிய அனுகிரகத்தை 1.5 ஆண்டுகள் கேது பகவான் சூப்பராக கொடுப்பார். நமக்கு இருந்த பல பிரச்சனைகள், சார் நான் மீளவே முடியலை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் நம்மளுக்கு விடிவு காலம் வந்து விட்டது மீனராசிக்காரர்களுக்கு. ஏன்னா கேது பகவான் அந்த இடத்துல இருக்கும்போது எப்படி தான் சார் இதுலேருந்து நான் மீண்டனே தெரியலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மீண்டு வரக்கூடிய அளவுக்கு கேது பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல பிள்ளையாரை தினமும் வழிபடுங்க. இன்னும் எதுவும் மீள முடியாத சில விஷயங்களுக்கு பிள்ளையாருடைய வேண்டுதலை வைங்க, அற்புதமாக மீண்டு வந்து வரக்கூடிய அமைப்பு உண்டு. உடல் நலத்தில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் கூட அற்புதமாக இது பண்ணோம். ஆப்ரேஷன் சொன்னதை கூட ஆப்ரேஷன் இல்லாமல் மாறக்கூடிய அமைப்பு உண்டு. கால் வலி, முட்டு வலி, கை வலி எல்லா வலிகளும் நீங்கக்கூடிய அளவுக்கு கேது பகவான் 6ஆம் இடத்துல ரண ரோக சத்துருஸ்தானத்தில் போய் கேது பகவான் உட்கார்ந்தாச்சுன்னா எதிர்ப்புகளை நாசம் பண்ணுவார், கடன்களை அடைத்து கொடுப்பார், பிரச்சனைகளை விளக்குவார், உடல் நலத்தை அற்புதமாக அமைச்சு கொடுப்பார். இப்படி பல விஷயங்கள் நமக்கு நல்லா இருக்கணும். மனதுக்கு இனிமையாக நமக்கு திருமண பிராப்தம், நல்ல குழந்தை பாக்கிய பிராப்தம், இடம் வீடு வாங்க வாகனம் வாங்கக்கூடிய பிராப்தம், நல்ல வேலையில் சூப்பராக சைன் பண்ணக்கூடிய பிராப்தம், நல்ல தொழிலில் அற்புதமாக அமையக்கூடிய பிராப்தம், இப்படி பல பிராப்தங்கள் கேது பகவானுடைய அனுகிரகத்தில் ரொம்ப சூப்பராக மீனராசிக்கு அமைக்கின்றது. ராகு பகவானை பொறுத்தவரை 12ஆம் இடத்துல செலவுகள் கொஞ்சம் அதிகமாக பண்ணுவோம். பழசை கொஞ்சம் மறந்துட்டு எல்லா மறுபடியும் நம்ம வந்து செலவு பண்ணக்கூடிய ஒரு காலம். செலவு பண்ணுங்கள், சுபகாரியங்களுக்காக செலவு பண்ணுங்கள், ஒரு இடம் வாங்குங்க, வீடு கட்டுங்க, இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணுங்கள். தேவையில்லாமல் நீங்கள் வந்து என்ன செய்கிறாங்க, லக்ஸரியான விஷயங்களுக்காகவோ அல்லது ஒரு பொருளையே பல தடவை வாங்குறதுக்கோ இல்லை ஆன்லைனில் ஆர்டர் போடுறது, நம்மகிட்ட கிரெடிட் கார்டு இருக்குன்னு தேய்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை குறைச்சிக்கோங்க. நான் ராகு பகவான் 12ல் போய் உட்காரும்போது அது விரயஸ்தானம். அப்போது அவர் அந்த விரயத்தை கொடுப்பார். அதே மாதிரி நமக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், அதில் நம்ம பொருளாதாரத்தை விரயம் பண்ணுறது, யாரோ பணம் கேட்டாங்கன்னு கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. கேது பகவான் உங்களுக்கு நல்ல சூப்பராக பலன் கொடுக்காருன்னு சொல்லிட்டு எங்கிட்ட ராகு பகவான்கிட்ட என்ன செஞ்சிடாதீங்க, பணத்தை கொடுத்து நமக்கு இது பண்ணிடக்கூடாது. அதே போல் இந்த இடத்துல இருக்கும்போது சுபகாரியங்கள் திடீர்னு வரும். காதல் திருமணம் சூப்பராக நடக்கும். திருமண காரியங்கள் இனிமையாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வேலை கிடைக்கும், வெளிநாட்டு வேலை கிடைக்கிது. பிரயாணஸ்தானம், நல்ல பிரயாணங்களால் சந்தோஷப்படலாம். வாகனம் வாங்குவீங்க, வாகனம் ஓட்ட கற்றுக்கலாம், வாகன டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கலாம். அதே மாதிரி வெளிநாடு போகிறதுக்கு பாஸ்போர்ட் எடுக்கலாம், விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இப்படி பல வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அனுகூலமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு விசா, கிரீன் கார்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக கிடைக்கக்கூடிய அளவுக்கு ராகுவுடைய பலம். ஒரு தடவை ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு என்ன அல்லது வியாழக்கிழமை அன்னைக்கு திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சர்ப்பம் இருக்கக்கூடிய ஆலயங்கள்லாம் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சி நல்ல இனிமையும் சந்தோஷத்தையும் அற்புதமாக கொடுக்கும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திப்போம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.